தமிழகத்தில் கள் இறக்கவும் விற்பனை செய்யவும் அனுமதி கோரிய மனுவிற்கு தமிழக அரசு பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டையை சேர்ந்த நடராஜன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் தமிழகத்தின் மாநில மரமாக பனைமரம் இருக்கிறது. பனைமரத்திலிருந்து நுங்கு, பனை ஓலை, பதநீர், பனங்கருப்பட்டி போன்ற பொருட்கள் கிடைக்கின்றன. இவை அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டது. தமிழகத்தில் ஏராளமானவர்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகி வருகின்றனர். மது பழக்கத்தால் கொலை, கொள்ளை போன்ற பல்வேறு குற்றச்சம்பவங்கள் தினந்தோறும் நடக்கின்றன. பனை மரங்களில் இருந்து இறக்கப்படும் கள் சங்க காலத்தில் மருந்தாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கல்லுக்கு தமிழகத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கள் உடல் சூட்டை குறைப்பதோடு vitamin B two, B twelve உள்ளிட்ட பல சத்துக்களும் அதில் கிடைக்கின்றன. இந்திய அரசமைப்பின் நாற்பத்தி ஏழாவது பிரிவின்படி பொதுமக்களின் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் போதைப் பொருட்களை விற்பனை செய்ய முடியாது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் நடைபெறும் மது உற்பத்தி மற்றும் விற்பனை அரசமைப்பிற்கு எதிரானது. எனவே உடல் நலனிற்கு ஆரோக்கியம் அளிக்கும் கல்லை இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார், ஜி அருள்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பு வாதத்தை கேட்ட நீதிபதிகள் இது அரசின் கொள்கை முடிவோடு தொடர்புடையது, எனவே கள் இறக்குவதற்கு அனுமதி அளிப்பது குறித்து தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை நான்கு வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர்.